ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
ஐந்தறிவு ஜீவனான குரங்குக்கு ஸ்ரீ மகா பெரியவா அனுகிரகம் பண்ணின கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காஞ்சி மடத்துல ஒரு நாள் மகா பெரியவா சாப்பிட்டுட்டு இருந்தாளாம். அப்போ அவரை யாரோ குறுகுறுன்னு பாக்குற மாதிரி இருக்கேன்னு நிமிர்ந்து பார்த்தாராம் மகா பெரியவா. அங்க பார்த்தா ஒரு குரங்கு ஜன்னலை பிடிச்சுண்டு நின்னுட்டு இருந்துதான். அதுக்கு வாழைப்பழத்தை கொடுங்க அப்படின்னு சிஷ்யா கிட்ட சொன்னாராம் மகா பெரியவா. ஆனா அந்த குரங்கு அதை வாங்க மறுத்தெடுத்தான். அதுக்கு கொஞ்சம் சாதம் கொடுக்குமாறு ஏற்பாடு செஞ்சாராம் மகா பெரியவா. கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள வச்ச சாதத்தை வேகமா சாப்பிட்டுட்டு மரத்திலேயே ஏறி மறைஞ்சு போயிடுதான் அந்த குரங்கு. அதுக்கப்புறம் இதுவே தினமும் வாடிக்கையா போயிடுதான். அந்த குரங்குக்கு கோவிந்தா அப்படின்னு பேர் வச்சு கூப்பிட்டாராம் மகா பெரியவா. ஒரு நாள் ரொம்ப நேரம் ஆகியும் சாப்பிடவே வரலையாம் அந்த குரங்கு. பெரியவாளுக்கு சாப்பிட்றதுக்கு மனசே வரலையாம். அந்த குரங்கை விட்டுட்டு நம்ம மட்டும் எப்படி சாப்பிட்றதுன்னு அந்த குரங்குக்காக காத்துன்னு இருந்தாளாம் மகா பெரியவா. அன்னைக்கு மடத்துக்கு பக்கத்துல இருந்த narayana iyer ஆத்துக்குள்ள போயிடுதான் அந்த குரங்கு. இத கவனிக்காத narayana iyer கதவை பூட்டிண்டு மடத்துக்கு வந்துட்டாராம். தான் புதுசா வாங்கின நிலத்தோட பத்திரத்தை பெரியவா கிட்ட காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். பெரியவா கிட்ட பத்திரத்தை கொடுக்கறதுக்காக பையுள்ள கையை விட்டாராம் narayana iyer. ஆனா பையில பத்திரம் காணாம போயிருந்ததாம். திகச்சே போனாராம் narayana iyer. இத பார்த்த மகா பெரியவா, நாராயண ஐயரே என்ன தேடுறீர்? நான் குரங்க தேடுறேன், நீங்க பத்திரத்தை தேடுறீரோ அப்படின்னு கேட்டாராம். அதோடு இல்லாம, போங்கோ போங்கோ ஆத்துல போய் தேடி பாருங்கோ, நான் தேடுறது மட்டும் இல்லாம நீங்க தேடுறதும் சேர்த்தே கிடைக்கும்னு சொன்னாராம். விறுவிறுன்னு ஆத்துக்கு வந்த ஐயர் கதவை திறக்க சடால்னு குரங்கு ஒரு பையோட ஓடுறத பார்த்தாராம். அந்த பைய பார்த்ததும் தான் தாம் பத்திரத்தை அதுல வச்சதும் ஞாபகம் வந்ததான் நாராயண ஐயருக்கு. குரங்க துரத்துண்டே அவரும் பின்தொடர்ந்தாராம். தெருவுல எல்லாரும் வேடிக்கை பார்த்துன்னு இருந்தாளாம். குடுகுடுன்னு ஓடின குரங்கு மடத்துள்ள நுழைஞ்சுதான். பெரியவா அதுகிட்ட அன்பா பேசினாளாம். கோவிந்தா, உனக்கு பசிக்கலையோ, எங்க போயிட்ட அப்படின்னு கேட்க narayana iyer குரங்கு பத்திரம் பத்திரம் அப்படின்னு பதட்டத்தோட கத்திண்டே ஓடி வந்தாராம். மகா பெரியவா நாராயண ஐயர்கிட்ட, பயப்படாதீங்கோ, குரங்கும் பத்திரமா இருக்கு, அதன் கையில பத்திரமும் பத்திரமாதான் இருக்குன்னு சொல்லவும் அங்க ஒரே சிரிப்பு சத்தம் தானா.
அதுக்கப்புறம் தன் முன்னாடி குரங்கு போட்ட பத்திரத்தை எடுத்து மகா பெரியவா narayana iyer கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாளாம். பார்த்தேலா, அஞ்சறிவு ஜீவனான குரங்குக்காக தான் சாப்பிடாம காத்துண்டு என்ன அழகா கருணை காமிச்சிருக்கார் மகா பெரியவா. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நித்தியம் அவருடைய பாத கமலத்தை பிடிச்சுண்டு நீதான் சாஸ்வதம்னு சரணாகதி அடையணும். அது ஒண்ணுதான் நாம பண்ண வேண்டியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.